சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. திமுகவின் மிக முக்கியமான அமைச்சராக இருக்கக்கூடிய பி.டி. பழனிவேல் தியாகராஜனை திமுகவினர்கள் ஓரம் கட்டி வருவதாகவும், திமுகவின் மூத்த அமைச்சர்களும் திமுகவின் தலைவருமான ஸ்டாலின் அவர்களும் பி.டி. பழனிவேல் தியாகராஜனை ஓரம் கட்டியுள்ளார் என்ற செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. அது மட்டுமல்ல, 2026 சட்டமன்ற தேர்தலில் பி.டி. பழனிவேல் தியாகராஜன் அவர்களுக்கு போட்டியிட வாய்ப்பு மறுக்கப்படும். அதாவது சமீபத்தில் பி.டி. பழனிவேல் தியாகராஜன் அவர்களுக்கு நிதி அமைச்சர் பதவி 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றியடைந்த பிறகு கொடுக்கப்பட்டது. ஆனால் ஒரே ஆண்டில் அந்த பதவி அவரிடம் இருந்து பறிக்கப்பட்டது. அவர்கள் செய்த மிகப்பெரிய ஒரு துரோகத்தை வெட்ட வெளிச்சத்தில் கொண்டு வந்த பி.டி. பழனிவேல் தியாகராஜனின் ஆடியோ இதற்குத்தான் மிக முக்கியமான காரணம், அவரது பதவி பறிப்பதற்கு. மேலும் அந்த பதவி பறிக்கப்பட்ட உடனே நாம் அனைவரும் நன்றாக யோசித்து பார்த்திருந்தோம். உண்மையாக இருந்ததன் காரணமாகத்தான் ஸ்டாலின் அவர்கள் இந்த முடிவை எடுத்திருக்கிறார். மேலும் உதயநிதியும் ஸ்டாலினும் இணைந்துதான் பல்வேறு ஊழல்களை செய்து வருவதாகவும் அவர் ஆங்கிலத்தில் அந்த ஆடியோ ஒன்றையும் பதிவு செய்திருந்தார். அதனைத் தொடர்ந்து உடனடியாக அந்த பதவி பி.டி. பழனிவேல் தியாகராஜனிடம் இருந்து பறித்து தற்பொழுது நிதியமைச்சராக இருக்கக்கூடிய தங்கம் தென்னரசு அவர்களிடம் கொடுக்கப்பட்டது. மேலும் புதிதாக ஒரு துறையை ஒதுக்கி அந்த துறையில் அமைச்சராகவும் பி.டி. பழனிவேல் தியாகராஜன் அவர்களுக்கு வழங்கப்பட்டது தொழில்நுட்பத்துறை. இதனால் எந்த ஒரு பயனும் அல்ல, மக்களுக்கு இதனால் வளர்ச்சியும் கிடையாது என்ற தகவலும் தற்பொழுது அவரே வெளியிட்டிருந்தார் சட்டசபை வளாகத்தில். தற்பொழுது திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அடுத்த நிலை என்ன? 2026 சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய ஒரு மரண இடியாக விழும். தமிழக கூட்டணி வெற்றிக் கழகம் ஒட்டுமொத்தமாக திமுகவிற்கு ஒரு சறுக்கலை ஏற்படுத்தும். அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி வைத்துவிட்டது. தமிழக வெற்றி கழகமும் தற்பொழுது கட்சி பணிகளை அயராமல் உழைத்து வருகிறது. மேலும் பி.டி. பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் மீண்டும் உண்மைகளை வெளியிட்டால் அது அவரது ஒட்டுமொத்தமான பதவிக்கே ஆபத்தாக முடியுமோ இல்லையோ, திமுகவின் ஆட்சிக்கே இது மிகப்பெரிய ஒரு சிக்கலாக முடியும் என்று பி.டி. பழனிவேல் தியாகராஜன் அவர்களை பற்றியான பல்வேறு தவறான தகவல்களை திமுகவின் மூத்த அமைச்சர்களை தெரிவித்து வருகிறார்கள். சமீபத்தில் கூட மின்சாரத்துறையும் மதுவிலக்கு ஆயத்தீர்வுத்துறையும் பி.டி. பழனிவேல் தியாகராஜனிடம்தான் கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் ஸ்டாலின் அவர்களிடம் மூத்த அமைச்சர்கள் இவரிடம் கொடுத்தால் நிச்சயம் இதில் இருக்கக்கூடிய ஊழலை அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தும் பொழுது உண்மையை கூறிவிடுவார். இவருக்கு பதிலாக சிவசங்கர் அவர்களுக்கும் அந்த துறை ஒதுக்கப்பட்டதை தவிர பி.டி. பழனிவேல் தியாகராஜன் அவர்களுக்கு கொடுக்கவில்லை.